ஹாய், ஹலோ, வணக்கம். நாற்பது தொகுதிகளில் திமுக, பாஜகவுக்கு எத்தனை தொகுதிகள், அதிமுகவுக்கு ஜீரோ. கருத்து கணிப்பு முடிவுகள் என்ன? இறுதிக்கட்ட கருத்து கணிப்பு குறித்த தகவல்களை ஊடகங்கள் வெளியிட்டு வரும் நிலையில் தந்தி டிவி எடுத்த கருத்து கணிப்பில் நாற்பது தொகுதிகளில் எந்தெந்த கூட்டணிக்கு எவ்வளவு இடம் என்பது குறித்த அறிவிப்பை வெளியிட்டு உள்ளது. அதன்படி தமிழகம் மற்றும் புதுவையில் உள்ள நாற்பது தொகுதிகளில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி நாலு தொகுதிகள் கிடைக்கும் என்றும், பாஜக கூட்டணிக்கு ஒரு தொகுதி கிடைக்கும் என்றும், மீதமுள்ள ஐந்து தொகுதிகள் இழுபறியில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. அதிமுக கூட்டணிக்கு ஒரு தொகுதி கூட இல்லை என்று ஜீரோ என குறிப்பிட்டுள்ளதுதான் அதிமுக கட்சி தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பாஜக கூட்டணிக்கு கிடைத்த ஒரு தொகுதி கூட புதுச்சேரி என்று குறிப்பிட்டுள்ள தந்தி டிவி இழுபறியாகவே இருக்கும் என்று ஐந்து தொகுதிகள் பாஜகவுக்கு கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒருவேளை இழுபறி தொகுதிகள் பாஜகவுக்கு கிடைத்தால் திமுக முப்பத்தி நாலு, பாஜக பாஜக ஆறு, அதிமுக ஜீரோ என்ற நிலையில்தான் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மொத்தத்தில் இனி தமிழக அரசியல் களம் திமுக மற்றும் பாஜக என்பதை நோக்கி நகர்வதாக இந்த தேர்தலில் முடிவு இருக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.